அப்புறம் நாளைக்கு இரவு சாப்பாட்டு காசு தேவை இல்லையா?
ஆ,
ஏன் டை போட்டு நிற்கிது அங்கே பார்த்துக்கொண்டு?
உறிஞ்சுதாண்டா பழுதாக்குறது சரி. உள்ளியும் இது மணக்கன்னு ஒரு வாசனை கிடக்கு.
பச்சை மிளகா முழுசா போடுறதா நல்லா தெரிஞ்சு. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டு பூ மரத்துக்கு கீழே நிற்கிறோம். என்ன ஒளிச்சு நிற்கிறோம்.
பூமட்டுங்க ஒழிச்சு நிற்கிறோம் வெயிலுக்காக.
இங்கே பாருங்க, அந்த மரங்கள்லாம் தெரியுது பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் சரியான முறைக்குமே வந்துட்டு வெயில். அப்போ அந்த வெயிலுக்கான இந்தியா அந்த வந்துட்டு இதில் நிற்கிறோம். என்ன சரியான வெயிலாக கிடக்கு இன்றைக்கு.
வெளியில நிற்கல, வெளியில நிக்க எல்லாம் வீட்டுக்கு நிற்கல.
ஓ, வெளியில் நிற்கவே இல்லை. அப்போ வந்துட்டு உண்மைக்குமே நாங்கள் இதில் நிற்கிறக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்துட்டு பக்கத்தில் பார்ப்பீங்க அம்மம்மாவை வந்துட்டு காணையிலன்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மாவை காணையில் தான். என்ன எங்கே போயிட்டா? அச்சி வேலைக்கு வந்து போயிட்டேன். நம்ம வந்து போய் இப்போ ஒரு 3-4 நாள் வரும்.
அம்மா 3 நாள் நாளை எப்ப கூட்டி வந்துடும்.
என்ன?
என்ன
ஓ, நாளை போய் கூட்டிட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் இதில் நிற்கிற கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்குமே இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் செய்ய போகிறோம். என்னத்தில்?
சோத்துல
சோத்துல, அதாவது வந்துட்டு பூண்டு போட்டு செய்கிற பூண்டு சாதம் வந்து அம்மா செய்ய போகிறோம்.
பூண்டு சாதம்.
அம்மா தெரியாது, அம்மா வந்து இப்போ வித்தியாசம் வித்தியாசமாக தானே சமையல் செய்கிறா. அப்போ எனக்கு வந்துட்டு அதுண்ட
இப்ப நாங்க மிரக்கறின்னு தானேடா. அப்ப பார்த்தால் இப்ப மிரக்கறி தானே எடுக்க மிரக்கறி தானே. இப்ப பிண்டைக்கு இப்படி செய்து சாப்பிடுவோம். 3 பேரும் தானே.
ஓ, உண்மைக்குமே வந்துட்டு செஞ்சு சாப்பிடுப்போம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. பட் இன்னும் ஒரு அக்கா வந்துட்டோமா இல்லை கேட்டிருந்தவாமா, அதாவது swiss ஓ Norway போல இருக்குது. ஒரு அக்கா கேட்டிருந்தவங்க உங்க மரக்கறி சாப்பாடை ஒரு நாளைக்கு தான் பார்க்கணுன்ற ஆசையாக கிடக்கு.
நாளை பார்ப்போம்.
அம்மா வந்துட்டு வித்தியாசம் வித்தியாசமாக வந்து சமைப்பாவாம். அப்போ அந்த கறியல் அதெல்லாம் போட்டு சமைக்க நல்லா இருக்குமா. ஒருக்கா தம்பி போட்டு காட்டுங்கன்னு வந்து சொன்னோம், தெரியும். அப்போ நாங்கள் அதே சமைச்சு நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம்.
ஆ,
வாழையில போடணுமா
அப்ப இப்படி செய்வோம். இங்கே இருந்து சமைச்சு நாளைக்கு அங்க கொண்டு அம்மாவோட சேர்ந்து சாப்பிடுவோம்.
அப்படி? எங்க? சரி, அப்போ அச்சி வச்சு அம்மம்மாவோட வச்சு.
ம். ஆ,
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இங்கே சமைச்சு இங்கேருந்து பார்சல் எடுத்துன்னு போவோம் அப்படி.
இல்லை இல்லை, கறிகள் எல்லாத்தையும் கொண்டு போவோம்.
சரி, அப்போ அங்கே கொண்டே சாப்பிடுவோம்.
அம்மாவோட போய் பகிர்ந்து சாப்பிடுவோம்.
அதுக்கு என்ன, அப்போ நாங்கள் வந்துட்டு நாளைக்கு போய் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு இரவு சாப்பாட்டை முடிச்சு கொண்டு வருவோம்.
வாழையிலெல்லாம் போட்டு அங்கே போய் சாப்பிடுவோம். அப்புறம் நாளைக்கு இரவு சாப்பாட்டு காசு தேவை இல்லையா?
இங்கேருந்து நான் கறிகள் எல்லாத்தையும் கொண்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு போனா சுகம் இல்லை.
சரி, ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிறக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த பூண்டு சாதம் எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் உள்ளே போய் எப்படி செய்யணும்னு சொல்லி பாப்பா.
ஆ, மாதாளம்பழத்தை
ஓகே, பாருங்க தம்பியுமே வந்துட்டு வா.
நான் இல்லை வேலை காணாங்கோழி கண்டேன்.
என்ன
காணாங்கோழி கண்டேன்.
காணாங்கோழி எங்கே கண்ட நீ?
அங்கே வேலை பள்ளிக்கூடத்தால
என்ன கலர் காணாங்கோழி?
காணாங்கோழி ப்ரோங்கல்.
Brown colour, ash colour.
அதான் பள்ளிக்கூடத்தால வேலைக்கு
எங்கே எதுக்கு நின்றுது? ஏன் டை போட்டு நிற்கிது அங்கே பார்த்துக்கொண்டு?
அது அப்படி தான் போடுவாங்க.
நிறுத்தி விடுவோம். உனக்கு என்ன டீச்சர் படிப்பிச்சோம் உனக்கு?
இன்றைக்கு எல்லாம் படிச்சு தமிழ் எல்லாம்.
ஆ ஆ சாப்பிட்டி சாப்பிட்டி பள்ளிக்கு வந்து சாப்பிடக்கூடாது இல்லோடா.
படிப்பு செய்யணும். பசிக்குது எனக்கு, பசிக்குது. ஏ சாப்பிடலாம், பசிக்குது.
ஆ ஏன்
காணா
ஏன் மண்டி கொண்டிக்கிறேன் வந்து?
பசிக்குது.
சரி போய் சாப்பிட. காணாங்கோழி கண்டு பயந்து போனேன். பிடிக்கலையா அப்ப நீ?
இல்லை, அது கொத்துமான் கழுத்துக்கு.
எங்கே பாருங்க, எங்கள் வீட்டை வந்துட்டு இந்தியன் மாதுளை வந்துட்டு காய்ச்சிட்டு தானேம்மா.
உருந்து தாண்டா பழுதாக்குறது தெரியுமா?
ம் இங்கே பாருங்க.
இங்க இதுல ஒரு மூண்டு, இங்க இதுல ஒரு மூண்டு, இங்க இதுல ஒரு ஒன்று.
ம் மூன்று மூண்டா தான் காய்க்குது. ம் இதில் ரெண்டு. தம்பி என்னமா பழக்கிறாங்க முன்னமே அஞ்சு சாப்பிட்றானு.
அவன் சாப்பிட்றான்டா சின்ன நிலையாது கொஞ்சம் நிறத்துல வருது. இங்க இதுல இங்க இதுக்கெல்லாம் கிடக்கு.
ம் ம் இந்த இலையெல்லாம் கிடக்கு பாருங்க கொஞ்சம்.
ம்
சரி என்ன இப்போ நாங்கள் உள்ளே போய் அந்த பூண்டு சாதம் அப்படி செஞ்சு பார்ப்போமே.
ம்
தன் முயற்சியெல்லாம் மண்ணை செய்ய போகிறோம், அதை பார்ப்போம் நாங்கள்.
எவ்வளோ வெயில் இருந்தாலும் பூ கொத்து கொத்தா பூக்குது.
ஓ இங்கே பாருங்க பூ எல்லாத்தையும் நல்ல கொத்து கொத்தா பூத்து கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாமே. அதுக்கு முன்னே நாங்கள் என்னென்ன தேவைன்றதை பார்ப்போமே. ம் சொல்லுங்க.
இங்க பார், இதுக்கு நான் அந்த என்ன பால் பொன்னி அரிசி, பாஸ்மதி அரிசி விலை வாங்கல.
ம் ம் ம்
அப்ப அதுல நல்ல வடிவா வடிச்சு வச்சிருக்கிறேன்.
அவிச்சாச்சு.
ஓ, அதை அடிச்சு வச்சுக்கிட்டாக்குது.
இது
இது பூண்டுல செய்யற சாதம் இல்லோ, அப்ப அதால இதுதான் நிறைய வேணும்.
ஓ பூண்டு.
இது நான் இப்போ எல்லாம் போட்டு பொறிக்கல, இதை போட்டு வதக்க உள்ளியும் போடுறது, கருவேப்பமில்ல, 2 வெங்காயம், பச்சை மிளகாய், இது வந்து இதோட சேர்ந்து இப்படி என்னதான் சோத்தோட சேரும்.
ம் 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 தக்காளி பழம். இது என்ன இது?
இது உள்ளி இப்படி எல்லாம் சேரும், பூண்டு இப்படி சேரும். அப்ப நான் அடிச்சு வச்சிருக்கேன் இஞ்சியோட சேர்த்து, அதுவும் குடும்பம் அடிச்சு வச்சுக்கிடாக்குது.
ம் ஆ ம்
மற்ற இதுகள் போட்டு வதக்கல முதல் போடுறது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், ஏலக்காய், அந்த இலை, மற்றது இது பட்டை, இதில் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்
அப்போ போட்டு செய்யக்குள்ள பார்ப்போம்.
சரி என்ன
ஒரு மசாலா ஒன்று சின்னதாக செய்யணும் போடும்.
ரெண்டு.
அந்த தூள் மாதிரி மசாலா, பெருஞ்சீரகம், மிளகு, சின்ன சீரகம் தான் போட்டு அப்போ அடுப்பை பற்ற வைப்போம்.
ம் இங்கே பாருங்க. ம் ஓ அம்மா தான் முயற்சியால் பாருங்க இவ்வளோ சமையல் செய்கிறாங்க. பார்த்துங்க, எங்கேயும் பார்த்து செஞ்சாலும் முயற்சியாக தான் செய்யுங்க.
இல்லை அப்படி இல்லையடா, சமைக்கிறதுக்கு பார்த்தேன் இன்றைக்கு மரக்கறி நடுவில் மரக்கறி தானே செய்கிறோம்.
ம்
அப்போ இன்றைக்கு இப்படி செய்வோம்ன்ட்டு இது வெட்டணும்.
ம் ம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்களா அப்படியான சமையல்கள்?
ஐயோ இல்லை
என்னம்மா அது பொய் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்க.
இல்லையாடா,
ம் அண்டை எங்கள் அத்தை செஞ்சு காட்டணும், அதை பார்த்தா செய்யல, அப்புறம் போய் சொல்கிறேன்.
எங்க அவ அங்க செய்தா நாங்களும் இங்கே செய்வோம்.
அங்கே நாங்கள் அத்தை அதான் சொல்கிறேன், முயற்சி தான். என்ன வேறு இருந்தா
இதுக்குள்ள மிளகும் பட்டையும்
பச்சை மிளகா, காஞ்ச மிளகாயும்.
பெருஞ்சீரகம் ரெண்டு,
சரி, ரெண்டு ரெண்டு கணக்க போடுறீங்க.
அது காணும் கணக்க வேண்டாம்.
ம்
இது ஒரு போடத்தானே சின்ன சீரகம் வாசமாக இருக்கும்.
ம் ஆ
போட்டு வறுப்போம்.
ஓகே, இதை நல்ல வடிவாக நாங்கள் இப்போ வறுப்போம். வறுத்துட்டு அப்படியே காட்டுறோம். சரியம்மா, இப்போ என்ன அடுப்பு புகை இது என்ன செய்ய போறீங்க?
ஓ எண்ணெய் விட போகிறோம்.
பண்ணி விடுங்க இப்போ.
எண்ணெய் வேணாம், அதுதான் இதுக்கு என் கொஞ்சம் கிடந்து
ஆ
முதுவலை போடுவோம். என்ன போட்டுட்டு தான் தக்காளி பழம் வெட்ட போகிறோம்.
ம் சரி.
முதல்ல நான் கடுகு போடையில் மணக்குது இந்த கறிவடை.
ஆ ஆ
என்ன இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, ஏலக்காய் எல்லாம் பதம் கட்டுவோம்.
ம் இது என்னம்மா இது? உளுந்து. ம் ம் என்ன கொதிக்கல?
கொதிச்சுட்டு நான் குறைச்சி விட்டுருக்கேன் நல்லா.
ஆ
என்னடா இந்த உள்ளியும் கொஞ்சம் நல்லா பொரியணும்.
உள்ளியும் போட போறீங்களா? உள்ளி அடிச்சு வச்சுக்கிங்களா கொஞ்சம்?
உள்ளி மிஞ்சி அது இது பூண்டு சாதம் என்றால் இதுதான் நிறைய போடணும்.
ம் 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 ஆனால் கைக்கும்
ஆனால் வாசம் தெரியுமா?
கைக்கும்.
எங்கைக்கும் ஒரு கடன் வைக்காது.
ம் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து விரதம் தானே என்ன?
அப்ப இப்படி செய்வோம்.
ம்
இப்படி செய்வோம். இன்னைக்கு டேஸ்டா இருந்தா இனிமேல் நடுவர் மாத்தி மாத்தி செய்யலாம் தானே.
ம்
அந்த சாதம் இந்த சாதம் இதெல்லாம் கடிவடைஞ்சு இந்த உள்ளியும் இது மணக்கன்னு ஒரு வாசமா கிடக்கு தரம்.
ம் நல்ல வாசமாக இருக்கேண்ணே. சரி, இது நல்லா அப்படியே வதங்கட்டும் வேணாமா?
ஓ நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தையும் போட்டு தக்காளி பழம் ஆனால் நான் போட்டது ஒரு துண்டு.
நல்ல வடிவாக வந்துட்டு சேர்ந்து வதங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. ம் சரி அம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க? இங்கே பார்க்க மாட்டீங்களா மீன் கேமராவை? ஆ
ஆனால் இது கணக்காக போட்டோம் எல்லாரும் நல்லா இருக்குமா.
ம்
இதுக்கு கறி காய்ச்சினேன். பைத்தங்க, பருப்பு, சோயா மிக்ஸு
ம் வாவ், நல்ல வடிவாக இருக்கு. ம்
நல்லா இருக்கும்.
இதுக்காண்டி காய்ச்சிங்களா இல்லாட்டி காலம்மா சமைச்சு மதியம் சமைச்சு?
மதியம் சமைச்சேன் நான். அப்போ அந்த சுண்டலை சோறு தானே காய்ச்சுறது.
ம் ஆ
அப்போ இன்றைக்கு நான் இதில் செய்வோம் தான் பாவம் ஒரு சுண்டை போட்டு விட்டு அதை எங்களுக்கு அந்த போட்டு அது கொஞ்சமா
ஆ சரி, என்ன தக்காளி பழத்தையுமே மறுபடியும் வட்டிட்டீங்களா என்ன?
இதையும் போடுவோம்.
பச்சை மிளகாய் முழுசா மணியாக இருக்கும் சாப்பிட என்ன?
அதை எடுத்து சாப்பிடு.
எனக்கு இப்போ பிடிக்கும் பச்சை மிளகாய்.
நம்ம விருப்பம் என்ன?
ஓ, முதல் தான் உரைக்கும், நான் இப்போ உரைக்காது. ஆனால் கொஞ்சம் காலம் அந்த இதாக இருந்தது, மலிவாக கிடந்தது பச்சை மிளகாய். இப்போ என்ன மாதிரி
இப்ப விட 400 ரூபா
விலையே ஒரு சீசனுக்கு எல்லாம் பக்கம் குழவு கூடிடுமே. என்ன
உப்பு
உப்பு வந்துட்டோம்மா காலையில் உப்பு?
இல்லை. இது இந்த வாடிக்கையா கடையண்டா வரும் கருவினா.
ஆ ம் சரி, என்ன
இது முருகன் நாங்கள் தூள் அடைப்போம்.
அது இங்கே என்ன கிடக்கு பார்ப்போம். கலட்டுங்கம்மா.
இது அந்த வார்த்தை இந்தபடி இருக்காது.
ஆ வறுத்தது நான் அப்படி எடு மிக்சியில் அடிக்கணும்.
தக்காளி போட்டு பதம் கட்டும்.
இதுக்கு போட போறீங்க? போடுங்க. தக்காளி பழம் பெருசு பெருசாக, தக்காளி பழம் எனக்கு பெருசாக பிடிக்காது.
அது இதுக்கு போட நல்லா இருக்கும்.
ஆ
கருவேப்பிலை எல்லாம் திருப்பி போடுவோம்.
நான் தான் ரிவ்யூ பண்ணுறது நம்ம அந்த சாப்பாடுல. ஆ மேக்ஸிமம் ஒரு நாள் கெட்டு போயில்ல ஒரு சாப்பாடு செஞ்சேன்னா அது பெரிய விஷயம் எனக்கு.
இது இது இப்ப நாங்கள் இது செய்து வைக்கிறோம்.
ம்.
இது வந்து சப்பாத்தி, மற்றது இது இட்டலி, அதுகளோட எல்லாம் சாப்பிடலாம்.
ஆ ஆ
வச்சு மடுக்கலாம்.
ஆ ம்.
நல்லா பால் ஒன்று மட்டும் தானே வச்சு எடுக்கலாம்.
ஆ சரி. தம்பி பள்ளிக்கூடம் வந்துட்டான். நானே குளிக்க போயிட்டான் போல டீச்சர்.
நல்லா இருக்கும்.
ம். வாவ், மணியா இருக்கு. சரி, இது நல்லபடியாக வதங்கட்டுமா?
வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். இந்த பாதியாக தக்காளி பொருள் வந்துட்டு
அதுதான் நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டுமா?
நல்லா இருக்கும். இதே மாதிரி செய்து நான் செய்யற மாதிரி நான் செய்து டேஸ்ட்னு சொல்லுவேன்.
ம். வதங்கி கொண்டு வரட்டுமா? சரிங்க.
விடுவோம்.
எதை?
இதுவும் கொஞ்சம் நேரம் இஞ்சியும் உள்ளியும் நல்ல வாசத்தை எடுக்குமല്ലോ.
ஆ ஆ அந்த அடித்து வச்சது என்ன?
ம், நல்ல கணக்கானது.
ஆ பசிக்குது எனக்கு சரியா.
பசிக்குது.
அம்மம்மா இல்லை தானே இப்போ நோம்பலாம்.
புத்தோனே மாதவ.
வாவ்.
வாவ்,
ஆமாம், நீங்கள் தூள் உள்ளதுன்னு செஞ்சு விற்கலாம் அம்மா.
என்ன தோல்?
உங்களுக்கு அந்த டேஸ்ட்டுகள் தெரியும் தானே? அந்த மசாலா தூள் மாதிரி சரியா ஒரு பதங்களாக தேய்க்கிறது தானே. இது வெறும் கறியா?
இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள்
ஆமாம், வெறும் கறியும் இல்லாட்டி இந்த இதை சோறெல்லாம் போடுறது. சோறு இங்கே சோத்துங்க
இதுக்கு போட்டு இதுக்கு போட போகிறோம்.
சட்டிக்கு.
ஓ, இது தங்கட தனி மிளகாய் தூள் இல்லை. அப்போ இந்த தூளை தொட்டு போடுவோம்.
ம்.
இந்த இது மஞ்சள்.
ஆ கணக்க போட்டால் கருத்து போடும்.
ஆ
மஞ்சளும் மற்ற கொஞ்சம் இதுவும் போட்டேன்.
ம்,
சரி, இது வதங்கி கொண்டே சோறு போடுறது.
இல்லை, வதங்கி நல்லா கொதிச்சு பிரண்டு அந்த தூளும் விட்டு புளி தானே ஏற்கனவே புளி விட்டது.
ம். ம்.
தக்காளி பழம் புளி.
புளி சாதம்.
அப்போ கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
ம்.
கொதிச்சு நல்லா இறங்கட்டும்.
ஓகேங்க. இப்போ நல்ல வடிவாக தானே வந்து இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது என்ன? இப்போ எவ்வளோ தண்ணி விடணுமாம்மா?
ஒரு காய்ச்சி பரவ விட்டு நல்லா பிரண்டு வந்தாப்போ நான் உள்ளி ரெண்டு விட்டுட்டேன்.
ஆ சரி, இப்போ நாங்கள் மூடி விடுவோம் என்ன?
ம்
மூடி ஒரு 10 நிமிஷம் விடுவோம் என்ன?
ம்,
ஓகே. ரத்தமெல்லாம் குறைஞ்சிட்டு பார்த்தியலே
நல்லா இருக்கும்.
கொதிச்சு கொண்டு வரட்டும் என்ன?
ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் என்னென்னா இறக்குவோமே. நம்ம மூடி விட்டு நாங்கள் திறந்து பார்ப்போமே.
ம்,
வாங்க, கௌதம் வந்துட்டா நம்ம வீடியோ எடுக்க கொடுத்தாச்சு. இந்த கொண்டு காட்டுறோம்.
இதையும் போடுவோம். போட்டுட்டு அது பிரட்டுவோம்.
ம்.
இது இதுக்கு தானே வேண்டும். அடிக்கிறது தனித்தனியாக இருக்கும்.
வாவ்.
மசிக்கிறீங்க? ஆ, மசிக்கிறீங்க.
ஆ இப்போ டேஸ்ட்
இப்போ கை நோவுமா?
டேஸ்ட் மாதிரி.
பயம் அளவு
ஆ மணியாருங்க
பான்
பானோட தொட்டு சாப்பிட மணியாரு.
சப்பாத்தி பூரி
ம் இதை வந்து அப்படி போடுறாங்க சோறு அதுக்குள்ள.
நைட்டு இறக்கி போட்டு இருந்தப்போ ஓ
ஓகே, இதுக்கு வச்சா வள்ளி போடு,
நிப்பாட்டு எடுப்ப
வள்ளி போடு, கிட்ட போகணும்.
ரக்கணும் ரக்கணும் ரக்கு பரக்கு.
என்ன அதில் வைக்கிறது கிட்ட.
நான் தாரன் தாரன் திருவணி தாரன்
ஆ வாவ். ம் இங்கே வேற எப்படி கண்டு மணியா இருக்குல்ல.
கிட்ட கொண்டு வந்து காட்டு. இதுதான் பூண்டு சாதம்.
இங்கே வேற மூணு சாதத்தை இங்கே
பெரிய சட்டி இருந்தா போட்டு செய்யலாம்.
இப்படி ம் இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கலாம். இது அப்படியே
சாப்பிட பொருள் பேருந்து வச்சிடவுக்கு
உங்க கொஞ்சம் கிடக்குமே எனக்கு
என்ன சொல்லி போட்டு அப்படியே போட்டு
மிளகா இருந்தாங்க கொடுங்க கொடுங்க. சரி, இதை வந்து நல்ல வழியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் பாருங்க, என்ன மிக்ஸ் பண்ணுறாண்டு.
இது சரியில்லை, நல்ல இதாக வரும் இப்போ.
ம் கலரோ.
ம்
சரி, ஓகே. இங்கே பாருங்க, நல்ல வடியாக வந்துட்டு இப்போ நாங்கள் மிஸ் பண்ணணும்.
வடிவம் சேர்த்துட்டு
மிக எதிர்ப்பு ஆரம்ப அம்மாவோட வித்தியாசமாக தான் சமைக்கிறாண்டு. இப்போ தம்பி நிற்கிறான், தம்பியும் ஸ்கூலில் வந்து அந்த தம்பிக்கு கொஞ்சம் கொடுக்க பசிக்கேன்னு சொன்னவன்.
ரெண்டு பேரும் சாப்பிட.
அவனுக்கு காணாமொழி பாதத்துலேருந்து இப்போ வந்து எனக்கு பசிக்குதான் அம்மா. சரி, ஓ அப்போ நாங்கள் நல்லா மிஸ் பண்ணி போட்டு நம்ம என்ன போது சாப்பிட காட்டுறோம்.
ஆ போட்டுல போட்டுட்டேனே.
சரியம்மா, இப்போ நாங்கள் சாப்பாடை போடுவோம் என்ன? ம் வாவ், இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்து இருக்குன்னு போடுங்கம்மா.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா காராங்கோழி கண்டிக்காய்.
இதில் இங்கே பாருங்க, ஒவ்வொரு கலரில் வந்து பிளேட். அம்மா எனக்கு நீலம்
எனக்கு சோப்பு
யாருக்கு சிவப்பு, யாருக்கு நீலம்?
கொஞ்சம் காரியம். அம்மா பச்சை மிளகா என்ன போடணுமா?
இந்த எங்கட கறியால் விடுறதோ?
வேணாம், எனக்கு வேணாம்.
ஓ கொஞ்சம் கொஞ்சம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கு.
என்னண்டு எங்கேயா காணாங்கோழி கண்ட நீ
பள்ளியில் தான் வேலை.
கவுஞ்சன்னு தான் பிடிச்சி நானா காணாமல் கலேஜ் கலை கொத்திட்டேன் எனக்கு.
சரி
சரி,
சரி என்ன, ஓகே. இப்போ நாங்கள் வெளியில இருந்து சாப்பிட்டு பார்ப்போம். எங்கள் கடையில கொஞ்சம் விடுங்க, நம்ம பார்ப்போம்.
சரி, நான் விடுறேனே.
சும்மா பிரியாணி மாதிரி கிடக்கு.
ஆ விட்டு கொண்டு நாங்கள் சாப்பிடுவோம். என்ன என்னம்மா கட் பண்ணுறதோ? சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். வழியான இருந்தேன் தம்பி சாப்பிடு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உண்மைக்கு வந்து நல்லா தான் இருக்கு மாமா செஞ்சு. அப்படி கிட்ட கொண்டு வந்து பாருங்க, எங்க விட்டு கறியுமே வந்து விட்டு கிடக்குது. அதாவது வந்துட்டு பருப்பு, மற்றது வந்துட்டு பைத்தங்காய், மற்ற அப்பளம் பொரியல்.
பைத்தங்க
ஓகே, நாங்கள் அப்படி இருந்து சாப்பிட பார்ப்போம்.
கொஞ்சம் விட்டு தெரியுது.
சரி சரி இல்லைம்மா, டேஸ்ட் பார்ப்போம் என்ன. வா, சத்தமே வித்தியாசமாக இருக்கு. பிலாக்கொட்டையும் போட்டதாகும். ஆ
பிளாக்கட்டை போல இல்லை, அது பைத்தங்காய்க்கு.
அதான் சொல்கிறேன். ம் ஆ
நான் கழுதவே இல்லை.
ம் ஆ
பொட்டுக்கடலை கழிவடு.
அப்படிங்களா? ம்
காலை வச்சுட்டு.
இல்லை அப்படி பச்சை மிளகா
உங்க
இன்னும் தான் போடி நான் அந்த பச்சையை சாப்பிடுவியா?
ம்
எனக்கு
ம் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. சாப்பிடலாம்டா அவங்க பச்சை மிளகா சாப்பிடலான்னு சாப்பிட்டு காட்டு.
சாப்பிட உரைக்குது.
ம்
இது அது அடிக்கணும் மிளகாய் உரைக்குது.
ஆ ஆ நல்லா இல்லை.
அம்மாவுக்கு விருப்பம். அம்மா
ஓ முட்டோ ஆஹா நல்ல டேஸ்டாக இருக்குது.
இது விருப்பம்.
பச்சை மிளகா முழுசாக போடுறதா உங்களுக்கு நல்லா டேஸ்ட். அப்படி சாப்பிட்டுட்டு ம்
பத்திரமா கொடுத்தினா
ஆ அந்த மாதிரி இருக்கேன். ம்
தக்காளி பழம் எல்லாம் மங்க தக்காளி பழம் மங்க
ம் ம் கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்க. நல்ல டேஸ்டாக இருக்குது. நம்ம மரக்கறி சாப்பிடக்குமே ஒரு இருக்குது. அதோட பச்சை மிளகாய் வந்து முழுசாக போட்டது அப்படி அவிஞ்சு போகிற லெவலோட இந்த பச்சை மிளகாய் பிடிச்சிடுங்க. ம் இங்கே
அவன் விருப்பம் தான் போட்டுனான். அப்படியே வதங்கி எல்லாம் சேர்ந்து
ஆ உங்களுக்கு தெரியும், பிடிச்சா இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். அது பிடிச்சிருக்கு. வேற ம்
அம்மா சோறு
ம்
தாங்க.
வேணாம்.
அது நல்லா கிடக்கு. பொட்டுக்கடலை
என்ன இந்த நீயக்களை கோப்பை விட நல்லா இருக்கும். ம்
அது எடுக்கிறேன் மறக்கிறதுனாலே தான் எடுக்கிறேன் நான்.
ஆ நான் பக்கத்து கோயில் கண்ணகி அம்மன் கோயில் வந்துட்டு கொடியேறி தெரியும்.
தடிமன்
நான் ரெண்டு பேருக்கும் ஒரு பழம்.
காரம்.
சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன வேண்டாலும் நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து பார்க்குற நல்லா இருக்கும் தானே. அது என்ன வேண்டாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அம்மா வந்து இன்றைக்கு அந்த செஞ்ச சாப்பாடை வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாண்டேக்க.
நாளைக்கு நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவோட அம்மம்மாவுக்கு மிரக்கிற சாப்பாட்டை கொண்டு போய் கொடுத்து அங்கேயே சாப்பிட்டு நாங்கள் ஒரு வீடியோ தொடங்குவோம்.
ம் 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 சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்னம்மா, பாய்.
ம்.